அன்று கிருத்திகாவுக்கு ஒரு அழகான மலர் கொத்து வந்தது. அதனுடன் ஒரு சிறு குறிப்பும் இருந்தது. இந்த மலர் கொத்தில் உள்ள கடைசி மலர் வாடும் நாள் வரை நான் உன்னோடு வாழ்வேன். உன் கணவனிடமிருந்து என் இனிய மனைவிக்கான ஒரு அழகான அன்பு பரிசு என்று அதில் எழுதியிருந்தது. வெளிநாட்டு பயணத்தில் இருந்த கணவரிடமிருந்து வந்திருந்தது. கிருத்திகா மகிழ்ச்சியில் கண்ணீர் விட்டாள். அவரைப் போல் ஒரு கணவன் கிடைத்தது என் அதிர்ஷ்டம் என்று மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தாள். ஆனால் ஒரு சந்தேகம் மனதில் வந்தது. இந்த மலர்கள் எல்லாம் நாளை மறுநாள் வாடிவிடுமே என்று கவலை கொண்டாள். கடைசி மலர் வாடும் நாள் வரை என்ற வார்த்தைகள் மனதில் அடிக்கடி ஒலித்தன. மலர்களை நீரில் வைக்க வேண்டும் என்று முடிவு செய்து ஒவ்வொன்றாக நீரில் வைத்தாள். எண்ணி பார்த்தாள். பதினொன்று மலர்கள். மறுநாள் மலர்களை பார்த்தபோது பல மலர்களும் வாடியிருந்தன. ஆனால் ஒரு மலர் மட்டும் எப்போதும் போலவே அழகாக இருந்தது. அதை எடுத்து பார்த்தபோது உண்மை தெரிந்தது. அது செயற்கை மலர். அவள் மகிழ்ச்சியில் கண்களில் கண்ணீர் விட்டு சொன்னாள், I love you my darling. மலர் கொத்தை முத்தமிட்டாள். தன் கணவனை நினைத்து பெருமைப்பட்டாள்.